வணக்கம் மக்களே, இன்னைக்கான ஒரு sales video Honda Shine the commuter bike. ஆமாங்க, HONDA Shine தான் இன்னைக்கு வந்திருக்காப்புல. வாங்க சேல்ஸ்குள்ளே போவோம். இவர் தாங்க Honda Shine, the best mileager, best commuter, best city rider, best the best best. இவர் தாங்க அது. பாருங்கள், இதான் right side view. Twenty twenty one model, single owner வண்டி. நீங்கள் வண்டி எடுத்து பெருசாக எந்த வேலையும் செய்ய தேவையில்லைங்க, அப்படியே ஓட்டலாம். சூப்பராக இருக்குது. டயரு பேக் டயர் சொல்லியானும் பிராண்ட் நியூங்க. இன்னும் அந்த டயரில் ஓட்டின பார் கோடு, அந்த பேப்பர் கூட போகல, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. பட்டன்லாம் சூப்பராக இருக்குது. வாங்க இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதாங்க வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ, நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு மிரருமே இருக்குது வண்டியில், சூப்பராக இருக்குது. சீட்டுமே நல்லா இருக்குது, நல்லா குஷன் இருக்குது. இது லெஃப்ட் சைடு வியூ, இது ஃப்ரண்ட் வியூ. வண்டி வைசர் மட்டும் கொஞ்சமாக ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. அதுவுமே பைக்கர் வந்து என்கிட்ட வேறு புது வைசர் இருக்குது, நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காரு. வைசரை மாற்றி வீடியோ எடுக்கலான்னா டைம் இல்லை, வைசரை மாற்றிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா முடியலை. சரி வீடியோ எடுத்துருவோம், நான் சொல்லிடுறேன், இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன் அப்படி சொல்லிட்டேன் வண்டிக்காரர்கிட்ட. அதனால் வைசர் மாற்றி கொடுத்துருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரண்ட்டு டயர் ஓகே கண்டிஷன் இருக்குங்க. டிஸ்க்குமே நல்லா இருக்குது, நல்லா வேலை செய்யுது. வண்டி ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது வண்டி ஸ்டார்ட்டில் தான் இருக்கானே தெரியல, அந்தளவுக்கு வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இண்டிகேட்டர்ஸுமே நாலுமே நல்லா இருக்குது. சைடு மிரர் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. வண்டி பாருங்கள், டேங்க் கவர் போடாமல் ஓட்டியுமே எந்த ஒரு ஸ்க்ராட்ச் இல்லாமல் வண்டி நீட்டாக இருக்குது. இதுதாங்க வண்டி கண்டிஷன், நல்லா பார்த்துக்கோங்க. இது ரைட் சைடு வியூ, ரொம்ப நீட்டாக இருக்குது. சைலன்சர்லாம் எஸ்எஸ்லாம் ரொம்ப தரமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதாங்க ரைட் சைடு வியூ வண்டியோடது. இப்போ வாங்க பேக் வியூ போவோம். வண்டி tn ninety seven Arani வண்டிங்க. பேக் டயர் பாருங்கள், அப்படியே பிராண்ட் நியூ, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டயர் போட்டு அப்படியே வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்க. வண்டி அவ்வளோவா கூட ஓடலைங்க. பாருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, twenty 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 one model. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. பேக் டயர் ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி பேட்ரி மட்டும் தாங்க டவுன் ஆகிட்டுருக்கு. பேட்ரி மட்டும் சார்ஜ் பண்ணிக்கிட்டாலே போதும், வண்டி ரொம்ப சூப்பராகிடும். வண்டி பேட்ரி டவுன் ஆகிட்டு இருக்கிறதுனால வண்டி செல்ஃப் எடுக்கல. வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டிடுறேன்.
பாருங்கள், வண்டி ஸ்லோ ஸ்பீடு ஓடுது. வண்டி ஓடுறதே தெரில, அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. என்ஜினை பொறுத்த வரைக்கும் ஹோண்டா நம்ம சொல்லவே தேவையில்ல, உங்க எல்லாருக்குமே தெரியும். என்ஜின்னாலே யமஹா அண்டு ஹோண்டா ஃபஸ்ட் கிளாஸில் இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. இது ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆக்சுவலாக வண்டி ஸ்லோ ஸ்பீடில் ஓடின்னு இருக்கு, வண்டி ஓடுறதே தெரியல. ஆஃப் பண்ணிடுறேங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. இதுதாங்க வண்டி. இது ரைட் சைடு நல்லா பார்த்துக்கோங்க. அங்கே ப்ரைஸ் செக்மெண்ட் போயிடுவோம். இன்னொரு முறை வண்டியோட டீட்டெயில் சொல்லிடுறேன். வண்டி twenty twenty one model, B S six, single owner வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, இன்சூரன்ஸ் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வண்டி நீட்டாக இருக்குங்க. வண்டி tn ninety seven Arani வண்டிங்க. Tirupattur புல்லாநேரி அப்படிங்கிற லொக்கேஷனில் இருக்க வண்டி. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் அவ்வளோதாங்க. வண்டி சிக்ஸ்டி செவன் தௌசண்ட்ங்க. வண்டிக்கு வேணுன்றவங்க, இந்த வண்டி பிடிச்சவங்க, ஷைன் வேணும், ஒரு மைலேஜர் வண்டி எனக்கு வேணும், நான் ரொட்டீனாக டெய்லி யூசேஜ் பண்ணுறேன், கலெக்ஷனில் இருக்கேன், இந்த மாதிரி ஃபேமிலியாக கூப்பிட்டு போவேன் வருவேன், அதிகமாக வண்டி யூசேஜ் இருக்கிறவங்க, இந்த வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக ரேட்டை குறைப்பாருங்க, அண்ணன் குறைச்சி கொடுப்பாரு, பேசி வாங்கிக்கோங்க. வண்டி பேக் டயர் ரொம்ப சூப்பராக இருக்குது, நியூ பிராண்ட் டயருங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி.